வணக்கம். பொதுத்தமிழ் நூறு கேள்வி group four group two two ஏக்கு சிலபஸை மாற்றிருக்காங்க. ஸோ அது எப்படின்னு டீட்டெயிலாக பார்க்கலாம். ஏற்கனவே நிறையா படிச்சிட்டோம், வேறு வழி இல்லை, மனசை தேத்தி தான் ஆகணும். இப்போ சிலபஸை மாற்றிட்டாங்க, கம்மியாக தான் இருக்குது, இதுக்கு மாறிக்கலாம். இதில் இலக்கணம் என்ன படிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இலக்கணம் ஐந்து வகைப்படும்: எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. இங்கே எழுத்து சொல் படிக்க சொல்லியிருக்காங்க. அதுலேயும் இன்னும் டெப்த்தாக கொடுத்துருக்காங்க. பிரித்து எழுதுதல், சேர்த்து எழுதுதல், சந்திப்பிழை. ஸோ இதெல்லாம் நம்ம ஒரு நூறு கேள்வி டெஸ்ட் எழுதும்போது ஒரு இருபது முப்பது கேள்வியாக அசால்ட்டாக இருக்கக்கூடிய ஏரியாவில் இப்போ மெயினாக வச்சுட்டாங்க. குறில் நெடில் வேறுபாடு, அடுத்து லகர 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 வேறுபாடுன்னு சொல்லிக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் மயங்கொலி பிழைகள் பார்ப்போம். இதை இன்னும் அடுத்த கட்டமாக போனால் இதுதான் ஒலி வேறுபாடு அறிந்து அறிகன்னு ஒன்றா கொடுத்துருப்பாங்க. ஸோ நல்லா பார்த்தீங்கன்னா கொடுத்த விஷயத்தவே திருப்பி திருப்பி கொடுத்துருக்காங்க. பார்க்குறது தான் கொஞ்சம் பெருசாக இருக்க மாதிரி இருக்குது. அடுத்து இணை எழுத்து கொடுத்துருக்காங்க. இந்த இணை எழுத்துல ஆறாவது புக்கிலே கொடுத்துருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சுட்டு எழுத்துக்கள், வினா எழுத்து. சுட்டு எழுத்துனா என்ன? ஆ, இ, உ. இதில் நடைமுறையில் இல்லாத சுட்டு எழுத்து எதுனா உ. இதுவும் ஆறாவது புக்கிலே இருக்கும். இதில் அண்மை சுட்டு, சேய்மை சுட்டு, அகச்சுட்டு, புறச்சுட்டுன்னு இருக்கும். ரொம்ப எளிமையாக தான் இருக்கும். வினா எழுத்து அஞ்சு, என்னென்ன எழுத்தை வச்சு நம்ம கேள்வி கேட்க போகிறோம் அப்படிங்கிறது இருக்கும். இது புக்கில் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா வேர்ச்சொல். ஸோ இதில் இது இல்லாமல் கொஸ்டினே இல்லைங்கிற மாதிரி தான் இருக்கும். பழைய சிலபஸ்லையுமே சீரியல் நம்பர் பத்து பதினொன்றில் கொடுத்துருப்பாங்க. வேர் சொல்லை வச்சு பெயரச்சத்தை தேர்வு செய்யுங்க, வினையச்சத்தை தேர்வு செய்யுங்கன்னு. அதே தான் இங்கேயும் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம ஒரு வீடியோ கூட போட்டிருப்போம் ஷார்ட்ஸாக, ஒரே டேபிள் காலத்தை வச்சு ஃபுல்லாகவே பார்த்துடலாம் அது. ஸோ அப்போ இது இன்னுமே இது கேட்குறாங்க. வேர் சொல்லேருந்து வினைமுற்று, வினையச்சம், வினையாளனை பெயர், பெயரச்சம், அயற்சொல், தமிழ் சொல்னு கொடுத்துருக்காங்க. இப்போ பிறமொழி சொல்லுங்கிறது தான் சொல்லியிருக்காங்க. அதுலேருந்து தமிழ் சொல் கேட்டிருக்காங்க. எதிர்ச்சொல், எதிர்ச்சொல்னா இப்போ ஔவையார் பாடின பாட்டில் கூட நாடா கொன்றோ காடா கொன்றோன்னு ஒரு பாட்டு பாடியிருப்பாங்க. ஸோ அதில் அவளா கொன்றோ மிசையா கொன்றுன்னு இருக்கும். அவள்னா என்ன? பள்ளம். மிசைனா என்ன? மேடு. இப்போ அவள் என்பதன் எதிர்ச்சொல், மிசை என்பதன் எதிர்ச்சொல். அந்த மாதிரி நம்ம படிக்கிறதுலேருந்து கேள்வி வரும். வினைச்சொல், வினைச்சொல்னா என்ன? வினைனா ஒரு செயலை குறிக்கிறது. ஸோ அப்போ அவன் வந்தான் அப்படின்னா இதில் வந்தான்ங்கிறது வினையை குறிக்கிறது. அந்த மாதிரி இருக்கிறதா. எழுத்துப்பிழை, ஒற்றுப்பிழை, இரண்டு வினைச்சொற்களின் வேறுபாடு அறிதல். அடுத்து சொல்லகராதி பதினஞ்சு கேள்விகள். எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதல் மேலே பார்த்தோம். ஓரெழுத்து ஒரு மொழி, மொத்தம் நாற்பத்தி ரெண்டு. இதில் ரெண்டே ரெண்டு எழுத்து மட்டும்தான் குறிலா இருக்கும், மற்ற எல்லாமே நெடில். நன்னூலார் சொல்லியிருப்பாருன்னு பார்த்துருப்பீங்க. உரிய பொருளை கண்டறிதல், ஒரு பொருள் தரும் பல சொல். இப்போ கடல்ங்கிறதுக்கு நிறைய இதில் சொல்லலாம். எப்படி இப்போ சங்கமம் அப்படின்னாலும் கடல் தான், பறவைனாலும் கடல் தான், இந்த மாதிரி படிச்சிருப்போம். பொருந்தா சொல்லை கண்டறிதல், ஒரு நாலு கொடுத்துட்டு அதில் பொருந்தாத ஏதாவது ஒன்று இருக்கும், மூணு ஒரே மாதிரி இருக்கும், ஒன்று மட்டும் வேறையா இருக்கும். அதான் பொருந்தா சொல்லை கண்டறிதல். அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல் தெரியும் உங்களுக்கு. அடுத்து ஒரு பொருள் பன்மொழி. ஸோ ஒரே பொருள் பல மொழியாக இருக்கும், சரியா? இப்போ பல மொழினா இப்போ உதாரணத்தை சொல்லணும்னா நடு மையம் சொல்கிறோம். இப்போ நடுனாலும் அதே மீனிங் தான், மையம்னாலும் அதே மீனிங் தான். அப்போ பொருள் ஒன்று தான், மொழி பலவாக இருக்குது, ரெண்டு இருக்குது, நடு மையம்ட்டு. ஸோ இது இல்லாமல் T N P S C முன்னாடி கேட்ட கேள்வின்னு பார்த்தீங்கன்னா வல் விரைந்துன்னு கேட்டிருக்காங்க. வல்லுனாலும் வேகமாக வர்றதான், விரைந்தனாலும் வேகமாக வர்றதான். மீ மிசை, மீனாலும் மேலே தான், மிசைனாலும் மேலே தான். இதெல்லாமே ஒரு பொருட்பன்மொழி. இரு பொருள் குறிக்கும் சொற்கள், இது சிலேடை அப்படிங்கிறத கூட பார்ப்போம். பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு, இது எல்லாத்துக்குமே இங்கே தெளிவாக கொடுத்துட்டாங்க. கீழே பேச்சு வழக்கு தொடர்பில் உள்ள பிழை திருத்தம், நேற்று மழை பெஞ்சது அப்படின்னு சொல்றது பேச்சு வழக்கு, அதை எழுத்து வழக்காக எழுதணும். இதெல்லாம் இங்கே டீட்டெயிலாகவே கொடுத்துருக்காங்க. இது இல்லாமல் இந்த கோடிட்ட இடத்தில் சரியான சொல்லை தேர்ந்தெடுத்து எழுது அப்படின்னா இப்போ இலக்கியத்தில் நிறைய குறைச்சிருக்காங்க. முதுமொழி காஞ்சின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த முதுமொழி காஞ்சி அப்படிங்கிறத இந்த பேட்டர்னில் கேள்வி கேட்கணும் அப்படின்னா முதுமொழி காஞ்சியின் ஆசிரியர் டேஸ், கீழே வந்து ஆப்ஷன் நாலு கொடுத்துருப்பாங்க. ஸோ அவ்வளோதான். ஸோ இது எல்லாமே இந்த மேலே இருக்கிறதுக்கு இங்கே டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. ஓரெழுத்து ஒரு மொழினா என்ன, பேச்சு வழக்கு எழுத்து வழக்குனா என்னன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து எழுதும் திறன் பதினஞ்சு கேள்வி. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் அமைத்தல். நாடும் மொழியும் நமதிரு கண்கள் பாரதியார் சொல்லியிருப்பாரு. இதவே மாற்றி நமதிரு கண்கள் நாடும் மொழியும் மாற்றி கொடுப்பாங்க. இதுக்கு பேர் தான் சொற்களை ஒழுங்குபடுத்தி ஒரு சொற்றொடரில் அமைக்கணும். தொடர் வகைகள், செய்வினை, செயற்பாட்டு வினை, தன்வினை, பிறவினை, இதெல்லாமே பார்த்துருக்கோம். இப்போ குரூப் டூவில் கூட டென்த்து புக்கில் புக் பேக்கில் இருக்கிறதுலே நிறைய கேட்டிருக்காங்க. அப்துல் நேத்து வந்தான், வருவித்தான், இந்த மாதிரி பந்து உருண்டது, பந்தை உருட்டினான், இந்த மாதிரி வரதெல்லாம் செய்வினை, செயற்பாட்டு வினை, தன்வினை எல்லாம் படிச்சிருப்போம். மரபு பிழை அப்படிங்கிறது தான் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. மரபு தமிழில் திணை மரபு, உயர்திணைனா அம்மா வந்தது, ஸோ இதெல்லாமே படிச்சிருப்போம். இப்போ கத்தும் குயிலோசை அப்படிங்கிறது கொடுத்து பாரதியோட பாட்டை கொடுத்து கேட்டிருப்பாங்க. இதில் என்ன அப்படின்னு, இதில் மரபு பிழை வந்திருக்கு, குயில் வந்து கூவும் கத்தாது அப்படிங்கிறது வந்திருக்கும். இதெல்லாம் டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. இதில் பாருங்க, கூடை முடை, சோறு உண், தொகை மரபு இதெல்லாம் கொடுத்துருக்காங்களா? ஸோ வினை மரபுங்கிறதுல கூடை முடை சோறு உண் இருக்கு. இது எட்டாவது புக்லேயே புக் பேக்கில் கொடுத்துருப்பாங்க. கூரை வேந்தனர் இப்போ குரு ஃபோரில் கூட கேட்டிருக்காங்க. அடுத்து கலை சொற்கள் பத்து கேள்வி கேட்குறாங்க. இது ஆங்கில சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் தான். அதில் எந்தெந்த துறை சார்ந்தன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ ரீசெண்டாக கேட்டது கூட டெலிகேட் அப்படின்னா பேராளர்னு இருக்குது. பழைய டென்த்து புக்கு டுவெல்த்து புக்கில் புக் பேக்லேயே இந்த இதெல்லாம் நிறையா கொடுத்துருப்பாங்க. புது புக்குலேயும் டென்த்துலாம் இருக்கும். அடுத்து வாசித்தல் புரிந்து கொள்ளும் திறனில் பதினஞ்சு கேள்வி கேட்குறாங்க. கொடுக்கப்பட்ட பற்றி ஏதாவது ஒரு பேராகிராஃப் கொடுத்துட்டு அதில் ஏதாவது ஒன்று, இப்போ ஓமை தொடரின் பொருள் அறிதல்னு கொடுத்துருக்காங்க. ஒரு பேராகிராஃப் ஒன்று கொடுத்துட்டு அதில் வந்து கிணற்று தவளை போல அவன் இருந்தான் இருக்கலாம். அந்த அந்த கிணற்று தவளை மட்டும் அடிக்கோடிட்டு இந்த ஓமைக்கான பொருள் என்ன கேட்கலாம். பசுமரத்து ஆணி போல இதுக்கு என்ன கேட்கலாம். அடுத்து பழமொழிகள் இருக்கு. ஸோ பழமொழிகள் அப்படின்னா குன்றின் மேல் இட்ட விளக்கு, இது எப்படி இருக்கும், இது ஒரு பேராகிராஃபாக கொடுத்துட்டு அதுலேருந்து எடுத்து கேள்வி கேட்கலாம்.
எளிய மொழிபெயர்ப்பு அஞ்சு கேள்வி. ஸோ அந்த மொழிபெயர்ப்பு என்ன அப்படின்னா, ஸோ ஆங்கிலம் மற்றும் பிறமொழி சொல், இது ஆங்கில சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் மாதிரி தான். இதில் என்ன, இதில் ஆவணங்களின் தலைப்பு, கோப்புகள், கடிதங்கள் வந்து வரும் சொல்லியிருக்காங்க. அடுத்து இதுதான் கொஞ்சம் மனசை தேத்திக்க வேண்டிய இடம். ஏன்னா பகுதி ஆ அப்படின்னு நிறைய படித்து வச்சுருந்தோம், ரொம்ப சுருக்கி என்ன பாரதியார் கூட கொடுக்கல அப்படின்னு மாதிரி ஆயிடுச்சு. ஸோ பாரதியார் அங்கே ஹிஸ்ட்ரியில் படிக்கிற மாதிரி வச்சுருக்காங்க. பொதுத்தமிழில் பெருசாக அங்கே கொடுக்கல. மனோன்மணியம் படிச்சிருப்போம், பாஞ்சாலி சபதம் படிச்சிருப்போம், சித்தர் உலகம் படிச்சிருப்போம், எவ்வளவோ படித்தோம். முத்தொள்ளாயிரம், சிற்றிலக்கியம், இந்த மாதிரி எதுவும் இங்கே இல்லை. இப்போ புதுசாக அப்டேட் பண்ணது மொத்தம் எத்தனை கேள்வி? பதினஞ்சே கேள்வி. ஆட்களும் குறைவாக கொடுத்துருக்காங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் தெளிவாக நோட்ஸ் எடுத்து நல்லா படிச்சுங்க. இதில் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு அசால்ட்டாக விட்டுறக்கூடாது. இப்போ ஒரு பாவேந்தர் இருக்கிறார், வீரமாமுனிவர் இருக்கிறார். அப்போ இந்த வீரமாமுனிவரை பற்றி நம்ம ஸ்கூல் புக்கில் எங்கே இருந்தாலும் விட்டுறக்கூடாது. எல்லா நோட்ஸையும் தெளிவாக எடுத்துக்கணும். ஸோ அந்த வேலையை பார்த்துடலாம். கடைசியில் கொடுத்துருக்காங்க அழகு ஏழுக்கான பாடத்திட்டம் பத்தாம் வகுப்பு தரம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் பத்தாம் வகுப்பு தரத்தில் மட்டும் கேட்பாங்கன்னு சொல்ல முடியாது. இதே ஊவேசாவத்தி பதினொன்றாம் புக்கில் இருந்தாலும் கேட்கலாம், பன்னெண்டாவது இருந்தாலும் கேட்கலாம். ஸோ ஆட்கள் குறைவாயிட்டாங்கனால கண்டென்ட்டை கொஞ்சம் சேர்த்து படிச்சுக்கலாம். ஸோ இதில் எட்டு தொகை பத்து பாட்டு கூட இல்லை, பதினெண்டு மேல் கணக்கு இல்லை, பதினெண்டு கீழ்கணக்கில் கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ் அறிஞர்கள் அப்படிங்கிறத முன்னாடி நிறையா இருந்துச்சு, இப்போ அதையும் குறைவாக்கிட்டு உவேசா கொடுத்துருக்காங்க, தேப்போமி, லக்குவனார், தமிழ் பணியெல்லாம் இவங்களோட தமிழ் பணியெல்லாம் கொடுத்துருக்காங்க. இப்போ லக்குவனார்னா அவரோட இயற்பெயர் என்ன, இதுக்கப்புறம் அவரோட முக்கியமான நூல் என்ன, அவருக்கு வேற ஏதாச்சும் புனைப்பெயர் ஏதாவது சொல்லியிருப்பாங்களா, இந்த மாதிரி நிறைய கேள்வி கேட்கலாம். கண்ணதாசன் இவர் பிறந்த ஊர் என்ன, இவரோட நூல் என்ன, இவர் சாகித்ய விருது வாங்கியிருக்காரா. ஸோ இருக்கிற குறைவான ஆட்களுக்கு அவங்கள பற்றின எல்லா டீட்டெயிலுமே படிச்சுக்கணும். வேற பெருசாக வந்து எதுவும் கொடுக்க கிடையாது. ஸோ இலக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இது சம்மந்தமாக எங்கே இருந்தாலும் தெளிவாக எடுத்து நோட்ஸ் எடுத்து படிச்சுக்குங்க. ஸோ நூறு கேள்விக்கு சிலபஸை புதுசாக அப்டேட் பண்ணியிருக்காங்க. புதுசாக அப்டேட் பண்ணதுக்கு மாறி படிக்க ஆரம்பிச்சிருங்க. எல்லாருக்குமே புது எக்ஸாம் தான். சிலபஸ் அப்டேட் பண்ணால் T N P S C ஒரு மாடல் எக்ஸாம், மாடல் கொஸ்டின் ஏதாவது கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஆனால் சிலபஸே இவ்வளோ தெளிவாக இருக்கும்போது மாடல் கொஸ்டின் கொடுப்பாங்களான்னு தெரியல. கொடுத்தாங்கனாலும் சந்தோஷம், அதை வச்சு ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம Wisdom Academy என்ன பண்ணியிருப்போம்னு உங்களுக்கே தெரியும். ப்ரீவியஸ் கொஸ்டினை தெளிவாக பிரித்து ரெண்டாயிரத்தி இருபது டு இருபத்தி நாலில் கேட்டதில் எல்லாத்தையுமே ஏற்கனவே பிரித்து வச்சிருக்கோம். ஸோ அது முன்னாடியே வீடியோஸ்லேயும் நம்ம போட்டிருப்போம். குரூப் டூ ஏக்கு எலிஜிபிலிட்டிக்கு கேட்கும்போதே அந்த இதையும் போட்டிருப்போம். ஸோ இந்த ப்ரீவியஸ் கொஸ்டினை மட்டும் பார்த்தாலே டாபிக் ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி தான் இருக்கும். பொருத்தமான பொருள் அவங்க கொடுத்த எல்லாமே இருக்கும். இரட்டொரு மொழிதல், ஒரு சொல் பல பொருள். ஸோ இதில் எத்தனை கொஸ்டின் அப்படின்னா இரநூத்தி முப்பத்தி ஏழு கேள்வி இருக்குது. இந்த பொருத்தமான பொருளை இரநூத்தி முப்பத்தி மூணு கே முப்பத்தி ஏழு கேள்வி. அடுத்து ஒரு சொல் பல பொருளில் நூற்றி முப்பத்தி ஒரு கேள்வி. இத்தனை கொஸ்டின் T N P S C முன்னாடியே கேட்டு வச்சிருக்காங்க. ஸோ அதை நல்லா படிச்சுட்டு போனாலே அதில் நாலு டைம் அஞ்சு டைம் ரிப்பீட்டடாக வந்ததே திரும்ப திரும்ப கேட்குறாங்க. எதிர்ச்சொல், இணைப்பு சொல், பொருந்தா சொல், பிரித்தெழுது சேர்த்தெழுதுல நூற்றி அறுபது கேள்வி வந்திருக்கு. இதை தாண்டி பெருசாக கேட்க போகிறதில்ல. ஸோ இதை நல்லா படிச்சுக்கலாம். இதை படிச்சுட்டு அடுத்து எல்லாமே அகரவரிசை, சொற்களை ஒழுங்குபடுத்துதல், மொத்தம் முப்பத்தி ஒரு டாப்பிக்கில் இருக்கும். ஸோ எல்லாமே தெளிவாக இருக்கும். மருவு கொடுத்துருக்காங்க. மருவு அப்படிங்கிறதுல இதே மருவு எந்த டாப்பிக்கில் வரும் அப்படின்னா ஸோ இயல்பு வழக்கு, தகுதி வழக்கில் இயல்பு வழக்கில் வரும். இலக்கணமுடையது, இலக்கண போலி, மருவு. அவங்க இலக்கண போலி கேட்பேன்னு சொல்லல, இலக்கணம் உடையதை கேட்பேன்னு சொல்லல, மங்களம், இடக்கடக்கல் எதுவுமே அங்கே மென்ஷன் பண்ணல, மருவு மட்டும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் தொண்ணூற்றி ஏழு கேள்வி கேட்டிருக்காங்க. இதை பார்த்துட்டு போனோம்னாலே சிறப்பாக இருக்கும். இந்த சிலபஸ் வந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி ஈஸியாக மார்க் வாங்குறாங்க, தமிழ் வந்து ரொம்ப நிறையா படிக்க வேண்டியிருக்கு அப்படிங்கனால அதுக்காக தான் சிலபஸ் எவ்வளோ அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போ நமக்கு நிறையா படிக்க வேண்டியதை, மெமரி பண்ண வேண்டிய ஏரியாலாம் குறைச்சிட்டாங்க. ஒரு பதினஞ்சு கேள்விக்கு தான் மெமரி பண்ண வேண்டியதாக இருக்குது. மற்ற எல்லாமே இலக்கணமாக தான் இருக்குது. ஸோ நல்லா படிக்கிறீங்க, தொண்ணூத்தஞ்சுக்கு மேலே ஈஸியாக போடுறோம், கண்டிப்பாக சர்வீஸ் வாங்குகிறோம். ஏற்கனவே நிறையா படிச்சுட்டேன், அதுலேருந்து மீண்டு இந்த பக்கம் வர முடியலைங்கிற மாதிரி அதிலேயே தேங்கிட்டு இருக்காதீங்க. புது சிலபஸ்க்கு மாறிக்கங்க. Thank you.